சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் செவ்வாய்க்கிழமை பக்தர்கள் கூட்டம் அலமோதியது. நீண்ட வரிசையிலும் காத்திருப்பு மண்டபத்திலும் சுமார் 3 மணி நேரம் பக்தர்கள் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து சென்றனர். திருவள்ளூர் மாவட்டம் சிறுவாபுரியில் பிரசித்தி பெற்ற பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. தொடர்ச்சியாக 6 வாரங்கள் இக்கோவிலுக்கு வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் வேண்டுதல் நிறைவேறும் என்பது பக்தர்கள் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. அதிலும் முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை நாட்களில் சிறுவாபுரி கோவில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக காணப்படுகிறது. செவ்வாய்க்கிழமையான இன்று சிறுவாபுரி முருகன் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலமோதியது. திருவள்ளூர் மாவட்டம் அல்லாது சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வந்தனர். பொது தரிசனம், கட்டண தரிசனம் என அனைத்து வரிசைகளிலும் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக காணப்பட்டது. கோவிலுக்கு வெளியே சாலையிலும் திருக்குளத்தை சுற்றிலும் நீண்ட வரிசையில் வந்து காத்திருப்பு மண்டபம் வழியே கோவிலுக்குள் வந்து சுமார் 3 மணி நேரம் காத்திருந்து பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து சென்றனர். புதிய வீடு கட்ட வேண்டும், திருமண தடை நீங்க வேண்டும், அரசியல், ரியல் எஸ்டேட், தொழில் என பல்வேறு வேண்டுதல் நிறைவேறுவதற்காக ஆலயத்தின் பின்புறம் உள்ள வேப்பமரத்தடியில் பெண்கள் நெய் தீபம் ஏற்றி மஞ்சள் கயிறு கட்டியும் குழந்தை பாக்கியம் வேண்டி தொட்டில் கட்டியும் வழிபாடு செய்தனர். மேலும் புதிய வீடு கட்ட செங்கற்களை அடுக்கி வைத்தும் பக்தர்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். சுட்டெரிக்கும் வெயிலும் பொருட்படுத்தாமல் தொடர்ந்து பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். நாளுக்கு நாள் இந்த சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பக்தர்கள் அதிக அளவில் வந்து செல்கின்றனர். மேலும் பக்தர்கள் தெரிவிக்கையில், இத்தகைய பிரசித்தி பெற்ற பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு போதிய இடம் வசதி இல்லாத காரணத்தினால் விழா நாட்களிலும் இது போன்ற செவ்வாய்க்கிழமை நாட்களில் சாலையில் வெயில் என பொருட்படுத்தாமல் நின்று தரிசனம் செய்து வருவதாகவும், வாகனங்கள் சாலை ஓரத்தில் நிறுத்தி செல்வதால் நடைபாதை வியாபாரிகளும் ஆக்கிரமித்து கடைகள் நடத்துவதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. மேலும் குழந்தைகள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள் எளிதாக சென்று சாமி தரிசனம் செய்வோம். பக்தர்களுக்கு குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளும் செய்து தர வேண்டும் என தெரிவித்தனர்.
Yeah.